Welcome to SK Real Estate. நம்ம சேனலுக்கு புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெய்லி போகிற வீடியோஸ் உங்களுக்கு கிடைக்கும். டுடே பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்தோம்னாங்க 4.5 ஏக்கர் தென்னந்தோப்புங்க. இந்த லேண்ட் எங்களுக்கு கிடையாது பார்த்தீங்கன்னா நெகமம் அருகிலிங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல தண்ணி சோர்ஸோடு இருக்குங்க. தென்னை மரத்து வயசு பார்த்தீங்கன்னா 10 வயசுங்க. இந்த லேண்டுக்கு பிஏபி அவைலபிளுங்க. நல்ல தார் ரோடு பேசிங்க அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸ் எல்லாமே இருக்குங்க. கிணத்துக்காடுலேருந்து கிழக்கு 10 கிலோமீட்டர் வரணுங்க. நெகமத்துலேருந்து பார்த்தீங்கன்னா 5 கிலோமீட்டர். அருமையான காப்பில் இருக்குங்க. மாட்டு கொட்டகைங்க, கம்ப்ரஸர் ரூமு. கிணத்துல பார்த்தீங்கன்னா தண்ணி மேலாலே இருக்குங்க. எந்த வேசைக்கு தண்ணி குறையாதுங்க. கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா இந்த லேண்டுக்கு 30 மினிட்ஸ் ஆகிடலாங்க. பொள்ளாச்சி டு பல்லடம் மெயின்ல ஜஸ்ட் 3 கிலோமீட்டருங்க இந்த லேண்டு. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த லேண்டை தார் ரோடு பேஸ் பார்த்தீங்கன்னா 300 அடிங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள். SK Real Estate. Phone number 8675995529. இந்த லேண்டோட ரேட் பார்த்தீங்கன்னா பர் ஏக்கர் 85 லட்சம் சொல்கிறாங்க. நேரடியாக பேசி விலைக்கு வாய்ப்பு இருக்குங்க. நன்றி, வணக்கம்.